வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையானது வந்து கடலை மாவு. ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சம் கடலை மாவு எடுத்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு ஸ்மூத்தான மாவாக கரைச்சிக்க போகிறோம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா நைஸாக ஸ்மூத்தாக க்ரீமியாக இந்த மாதிரி வரணும். தண்ணி ரொம்ப ஜாஸ்தி இருக்கக்கூடாது, அதே நேரம் ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா கட்டியாக விழாமல் கீழே உள்ள கரைஞ்சி போகணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டி எடுத்துட்டு இதில் நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற மாவை இந்த மாதிரி ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடு குறவாக இருந்துச்சுன்னா கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் பூந்தி வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கனால நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பூந்தி வந்து விழுது அந்த ஜல்லிக்கரண்டி ஓட்டை வழியாக. ரொம்ப கட்டியாக இருந்தாலும் அந்த ஓட்டை வழியாக ஒழுகாது. அதனால அந்த கரெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு மாவை கரைச்சிக்கோங்க. ஒரு 2 கரண்டி வரைக்கும் நீங்கள் ஊற்றலாம். எண்ணெய் ஃபுல்லாக பூந்தியாக நிறையிற வரைக்கும் இதை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் இறங்குறது கஷ்டப்பட்டுச்சுன்னா கரண்டி வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா பொரிச்சிக்கோங்க. ஒரு கோல்டனாக ஒரு பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. அதே நேரம் அந்த நல்ல ஒரு பொன்னிறம் வராமல் எடுத்தாலும் ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு இருக்கும். அதனால நல்ல ஒரு பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல நிறம் வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்டான பாத்திரம்னா கொஞ்சம் நிறைய பூந்தி ஒரே ஈடில் போடலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்ச மாவு எல்லாம் முடிகிற வரைக்கும் பூந்தியை போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஈடு முடிச்சு அடுத்த ஈடு போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் கேப் விடுங்க. அப்போதான் எண்ணெய் திரும்ப சூடு ஏறும். அந்த சூடு ஏறாமல் ஊற்றுனீங்கன்னா திரும்பி உருண்டை ஷேப்பில் வராது. அடுத்து இதுக்கு சர்க்கரை பாகு காய்க்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சீனி இலக்கிக்க போகிறோம். 250 கிராம் கடலை மாவுக்கு 600 கிராம் சர்க்கரை, அதாவது சீனி தேவைப்படும். அதில் 1/4 கப் தண்ணி மட்டும் சேர்த்து அதை நல்லா கொதிக்க விடுங்க. கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சள் ஃபுட் கலரும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கம்பி பதத்துக்கு ஒரு பக்குவத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்துடணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. கம்பி பதம்னா நீங்கள் தொட்டு 2 விரல்ல பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி ஒரு நூல் மாதிரி வரணும். ஆனால் இதுக்கு முந்தின பக்குவன்றது அந்த நூல் வந்து வர ஆரம்பிக்கும், அதே நேரம் அது வந்து ஃபுல்லாக ஆகாமல் இப்படி உடஞ்சிடும். இந்த பதத்தில் நீங்கள் இறக்கிடலாம். கம்பி பதத்துக்கு ஒரு பக்குவத்துக்கு முன்னாடி, அதாவது அந்த கம்பி ஃபார்ம் ஆகாமல் உடஞ்சிடும். அந்த பதத்தில் எடுத்து நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருக்கிற பூந்தியில இந்த மாதிரி ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எல்லா ஒவ்வொரு பூந்தியும் அந்த சுகர் சிரப்பை சீனி பாகுல நல்லா ஊறணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை அப்படி மூடி வச்சிருங்க. ஒரு 5-6 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஈரத்தெல்லாம் அந்த பூந்தி உறிஞ்சி மேலாப்பில் அந்த சர்க்கரெல்லாம் கட்டியாகி கரெக்டாக பக்குவத்துக்கு இருக்கும். ஆனால் கோல்டான பிளேஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா ஈரம் சீக்கிரம் காயாது, நல்லா சூடு இருந்தால் தான் அது காயும். அதனால கோல்டான பிளேஸில் கொஞ்சம் நேரம் ஜாஸ்தி எடுக்கும். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஈரெல்லாம் காஞ்சு நல்லா இறுகி இருக்கும். நான் வந்து இருக்கிற இடத்துல கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கிறதுனால எனக்கு கிட்டத்தட்ட 30 மணி நேரம் பிடிச்சிது. கீழே பார்த்தீங்கன்னா லேசாக ஈரம் இருந்தது. நான் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் அது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சரியாச்சு. ஆனால் நல்லா வார்மான பிளேஸில் இருந்தீங்கன்னா காலையில் போட்டு வச்சிங்கன்னா சாயந்தரம் தயாராயிரும். நான் இதில் ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி தூவி கிண்டுறேன், வாசனையாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் வறுத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ பூந்தி தயாராயிருச்சுது. இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.